ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் என்ன சொல்ல வரேன்னா வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு ஆசை இருக்கும். நம்ம வந்து இது வாங்கணும் அது வாங்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். அது இல்லாத வந்து நம்மளுக்குள்ளே ஒரு என்ன சொல்கிறது, பண பிரச்சனையும் இருக்கும். நம்ம எப்படி அதை வாங்கணும், இது அது ரொம்ப தேவையான பொருள் எப்படி வாங்கணும் ஒரு குழப்பத்துலேயும் இருக்கும் நம்மளுக்கு. அது வந்து அதை பற்றி நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு ஈஸியாக ஒரு மெத்தட் ஒன்று சொல்லி தர போகிறேன் இந்த வீடியோவில். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நான் என் லைஃப்பில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல் பட் யூஸ்ஃபுல்லாக வந்து நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கேன். இது உங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு சிம்பிள் ஒரு பொருள் எடுத்துக்கிங்களா, ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும் உங்களுக்கு ஆசையாக இருக்கும். அது வந்து இப்போ இஎம்ஐயில் போட்டால் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப என்னது மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் கட்டணும் ஒரு பயம் இருக்கும். இப்படி நம்ம வந்து வேற அடுத்த அடுத்த செலவில் நம்ம வந்து எப்படி குடு எப்படி நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணுவோன்னு ஒரு என்ன சொல்கிறது ஒரு டென்ஷன் இருக்கும். அதுக்குன்னு ஒரு சிம்பிள் விஷயம் நான் இது சொல்ல சொல்ல விருப்பப்படுறேன் இந்த வீடியோவில். அது இல்லாத வந்து எல்லாருக்கும் நான் ஒரு ரிக்வஸ்ட் கேட்டுக்கிறேன் இந்த வீடியோவில். எல்லாரும் ப்ளீஸ் என் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க என்ன. அப்போ தான் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க, நம்ம வந்து டாபிக் பேசலாம் இப்போது. நீங்கள் வந்து இப்போ இப்போ என்ன, நம்ம இப்போ ஜனவரி முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிக்கோங்க. இன்னைக்கு தேதி முப்பதாச்சு, இப்போ ஃபெப்ரவரி ஸ்டார்ட் ஆகுது. அட்லீஸ்ட் ஒரு ஃபெப்ரவரி மாதம் வந்து நீங்கள் வந்து வேற எந்த செலவு இருக்கும் உங்களுக்கு, லைக் you know மளிகை செலவு, மளிகை மா சாமான் வாங்குவோம் அது செலவு இருக்கும், இல்லை ஒரு காய்கறி செலவு, எல் எந்த ஒரு செலவாக இருந்தாலும் அதில் அட்லீஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ், ஹண்ட்ரட்லேருந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் வந்து தனியாக ஒதுக்கி வச்சுக்கணும். அப்படி என்னன்னா நான் சொல்ல வரேன்னா வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து காய்கறி காய்கறி வாங்குவீங்க, இங்கே போய் வந்து பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கக்கூடாது. நம்ம ரோட்டில் வந்து தள்ளு வண்டி இருக்கும் தெரியுமா, தள்ளு வண்டி கிட்ட இல்லை சின்ன சின்ன கடையில் போய் வாங்கினா வந்து நம்மளுக்கு அது வந்து சீப்பாகவும் இருக்கும், பெஸ்ட்டாகவும் இருக்கும். நம்மளுக்கு வந்து நம்ம ஒரு அமௌண்ட்ல வந்து எல்லாம் வாங்க முடியும். அதில் இப்போ நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் போனீங்கன்னா வந்து இரநூறு முந்நூறுரூவா செலவாகும். இங்கே வந்து லோக்கல் கடையில் வந்து அட்லீஸ்ட் ஒரு நூறுரூபா நூறுரூபாய்க்குள்ளேயே நம்ம வாங்க முடியும். சும்மா காக்கா கிலோ அப்படி வாங்கினா வந்து அதில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் Save பண்ணலாம். ஸோ வந்து இது ஒரு அஞ்சு வாரம் வருது. டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் எத்தனை வாரம்? ஒரு மாதத்துல வந்து அஞ்சு வாரம் வருது, ஒரு மாதத்துல வந்து நாலு வாரம் நாலு வாரம் வருது. ஸோ வந்து நீங்கள் வந்து என்னன்னா இது வந்து அட்லீஸ்ட் ஒரு மாதத்து ஒரு ஒரு மா வாரத்துக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ஸ்டார்ட் பண்ணுங்களா. இனிஷியல் டைமில், ஸ்டார்டிங் டைமில் ஹண்ட்ரட் ருபீஸ்னால் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு மாதத்துக்கு நீங்கள் அதை எடுத்து வைக்க முடியும். இது நான் காய்கறிக்கு சொல்கிறேன். அது அதெல்லாம் வந்து நம்ம வந்து தனிப்பட்ட விஷயம் இருக்கும். இப்போ வந்து அஸ் அ ஒர்க்கிங் பீப்புள் நம்ம வந்து வேலைக்கு போகிறோம், நம்மளுக்கு ஏதாவது பொருள் வாங்கி ஒரு ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்கு ஆசையாக இருக்கும். அங்கெல்லாம் நம்ம வந்து கட் ஷார்ட் பண்ணது வந்து அதில் ஒரு சேவிங்ஸ் சேவிங் சேவிங்காக நம்ம வந்து தனியாக ஒதுக்கி ஒதுக்கி வைக்க முடியும்.
ஸோ வந்து இதெல்லாம் சேர்த்து வந்து ஒரு மாதத்துக்கு அட்லீஸ்ட் எந்த என்னுடைய பட்ஜெட் வந்து ஒன் தௌசண்ட் ஆவது நம்ம வந்து இதில் வந்து சேர்க்க முடியும், ஒன் தௌசண்ட் ருபீஸ். இது ஒன்று ஆச்சு. ஸோ வந்து இது மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு மூணு மாதத்துக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்களேன். ஒரு மூணு மாதத்துக்கு அப்போ உங்களுக்கு தெரியும் நம்ம வந்து எவ் எவ்வளோ தூரம் நம்ம வந்து நம்ம சேவிங்ஸ் வந்து நம்ம இதில் வந்து சரியாக வந்து ஒதுக்கி வச்சிருக்கோம், இல்லை மிச்சமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு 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 மோட்டிவேஷன் ஆகும், நான் இவ்வளோ சேர்த்து வச்சிருக்கேன்னு. ஸோ வந்து இனிஷியல் டைம் இப்படி இருக்கும் உங்களுக்கு. ஒரு மூணு மாதம் நீங்கள் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். நம்ம எப்படி எப்படி எதுலலாம் எதுலலாம் நம்மளுக்கு வந்து சே இது மாதிரி Save பண்ணணும்னு. ஸோ வந்து அப்புறம் வந்து நீங்கள் வந்து அது மூணு மாதத்துக்கு அப்புறம் ஒரு மூணு மாதத்துக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் சேர்க்கணும், கூடுதலாக சேர்க்கணும். அப்போ அந்த மாதிரி சேர்ந்தா அதுக்கு அட்லீஸ்ட் மினிமம் ஒரு seven to eight thousand rupees நீங்கள் Save பண்ணலாம், ஈஸியாக Save பண்ணலாம். நான் வந்து இப்படி நான் செஞ்சிருக்கேன், நான் ஒரு பொருள் வரை வாங்கியிருக்கேன் அப்படி இப்படி Save பண்ணி. அப்புறம் அப்படி செஞ்சு நீங்கள் வந்து ஒரு வாஷிங் மிஷினை வந்து நீங்கள் வாங்கலாம், ஒரு ஆறு மாதத்துல வாங்கிக்கலாம். ஏன்னா இப்போ வந்து இப்போ நீங்கள் ஒரு இப்போ ஃபெஸ்டிவல் ஆஃபர் எல்லாம் கிடைக்கும். லைக் இப்போ வரும், இப்போ கணபதி வரும், தீபாவளி வரும், ஃபிஃப்டீன்த் ஆகஸ்ட் வரும். இந்த மாதிரி டைமில் வந்து ஆஃபர் போடுவாங்க நிறைய கடையிலலாம். அந்த ஆஃபரில் வந்து நீங்கள் வந்து இந்த பொருளை நீங்கள் வந்து உங்களது சேவிங்ஸில் நீங்கள் வாங்கிடலாம், வித்தவுட் கோயிங் எனி இஎம்ஐயில் இல்லை யார்ட்டையும் ஒரு ஒரு அமௌண்ட் கடனை வாங்குறது தவிர தவிர்க்க முடியும் நம்ம இதில். இது பொருள் ஒரு ஒரு பொருள் நம்ம வாங்கிட முடியும். இதை நான் வந்து ஒரு ஒரு சிம்பிள் மெத்தட் நாங்கள் இந்த இது வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது இல்லாத வந்து நம்ம வந்து இப்போ குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது நான் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நம்ம வந்து ஆர்டி சே ஆர்டி போட்டு நம்ம வந்து சேவிங் பண்ணலாம் பண்ணணும். அது ஒரு விஷயம். நம்மள வந்து ஒரு ஆறு மாசத்துல ஒரு பொருள் வாங்கணும்னா இதுதான் சிம்பிள் மெத்தட். நான் இப்போ சொல்லி இப்போ சொன்னேன்னா இதுக்கோ நம்ம வந்து நம்ம செலவுகளை குறிச்சு அதுல வந்து எங்கெங்க எப்படி எப்படி Save பண்ணணும் அப்படி வந்து Save பண்ணி நம்ம வந்து கண்டிப்பா வந்து ஒரு அமௌண்ட் நல்ல ஒரு பெரிய அமௌண்ட் சேவிங் சேவிங் பண்ண முடியும். இது வந்து ஒரு பெஸ்டான மெத்தடை நீங்க யூஸ் பண்ணி பாருங்க உங்க லைஃப்ல. அப்புறம் வந்து நான் இன்னொரு என்ன விஷயம் இதுல சொல்ல வரேன்னா வந்து நம்ம என்ன சொல்றது, நம்ம பசங்களுக்கு வந்து ஒரு ட்ரெஸ் வாங்க போறோம்னு நினச்சிக்கோங்க. ஒரு ட்ரெஸ் அப்போ நீங்க நல்லா யோசிச்சு வாங்கணும். இது இது வந்து கேஷுவல் வேருக்கு யூஸ் பண்ணுவாங்களா இல்லை ஒகேஷ்னல் வேருக்கு யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு அதை பொறுத்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் வாங்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ அவங்களுக்கு டியூஷன் போறாங்க, சும்மா அப்படி ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறாங்க, அதுக்குன்னு தனியாக ஒரு ட்ரெஸ் இருக்குது. அது வாங்குறது நீங்க வந்து பெரிய பெரிய கடைக்கெல்லாம் போக வேண்டியது அவசியம் இல்லை. ஒரு சின்ன சின்ன கடையில வந்து நம்மளோட பட்ஜெட்டுக்குள்ள வாங்க முடியும். அதுலேயே நிறைய பணம் சேவிங் பண்ண முடியும். சில பேர் வந்து பெரிய பெரிய கடையில போய் வந்து அஞ்சாயிரம் ஆறாயிரம் துணி வாங்குவாங்க. அப்புறம் வந்து கடைசியில் வந்து நம்ம வளர பசங்க வந்து ஒரு ஒரு சர்டன் பீரியட் வரை தான் அவங்களுக்கு வந்து இந்த ட்ரெஸ் எல்லாம் போட முடியும். அதுக்கப்புறம் அது வேஸ்ட் தான் அது. ஸோ இது வந்து நீங்கள் வந்து சின்ன சின்ன கடையில் வந்து வந்து வாங்கி யூஸ் பண்ணால் வந்து அது வந்து என்ன சொல்றது, ரொம்ப நம்ம சேவிங் சேவிங் ஒரு பக்கம் பண்ணா ஒரு பக்கம் பண்ணாப்புல இருக்கும். அது வந்து வந்து அந்த துணி வந்து ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் இருக்கும். இப்போ கடையில பெரிய பெரிய கடையில வாங்கினாலும் என்ன இது, அதுவும் அந்த துணி தான். இப்போ சின்ன கடையில வாங்கினா அவ்வளோ இன்னும் கொஞ்சம் குவாலிட்டி வந்து ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்கும், அவ்வளோதான் இது.
ஸோ இது இந்த விஷயத்துலயே இந்த இந்த மாதிரி இதுலேயும் நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட் நீங்கள் சேவிங் பண்ண முடியும். அப்புறம் வந்து நம்ம லேடிஸ்க்காக வந்து இப்போ நிறைய கடை இருக்குது, போத்தீஸ் இருக்குது, இப்போ நிறைய இங்கே பாம்பேலலாம் நிறைய கடை இருக்குது. அங்கே வந்து மாதம் மாதம் ஒரு சட்டன் அமௌண்ட் ஒரு சீட்டு லைக் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது லெவன் மந்த்ஸ் போட்டால் அதில் ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அதில் வந்து ஒரு வருஷத்துல எண்டில் வந்து ஒரு நாலு நாலஞ்சு சாரீஸ் வாங்கி வச்சிருந்தா, ஸோ நம்ம அது வந்து எப்போவோ கிறிஸ்மஸ், நியூ இயர், ஈஸ்டர், அப்புறம் ஏதாவது ஒகேஷன் நம்ம போட முடியும் மாற்றி மாற்றி. இன்ஸ்டெட் ஆஃப் கோயிங் வந்து ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்து நம்ம வந்து பாக்கெட் எல்லாம் எம்டி பண்ணிட்டு வாங்குறதை விட இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தட். இப்படி நீங்கள் வாங்கி வந்து ஒரு என்ன சொல்றது, நம்மளுக்கு சாரிக்கு சாரியும் வந்து கிடைச்சிரும், நம்மளுக்கு ஒரு சேவிங்ஸ் சேவிங்ஸ் கிடைச்சிரும், ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். ரொம்ப ஜாஸ்தி பணம் வந்து செலவு பண்ணாமல் ஒரு சின்ன ஒரு தொகையில வந்து நம்ம வந்து வாங்கி நம்ம வந்து ஒரு நல்ல அமௌண்ட் Save பண்ண முடியும். இது ஒரு மெத்தட் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்னொன்று வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, இந்த நம்ம டெய்லி expenses பண்ணுவோம் பாரு, நம்ம ட்ராவலிங் பண்ணுறது, அது நம்ம பொறுத்து செய்யணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நம்மளுக்கு கிட்ட ஷார்ட் டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அது நம்ம ஆட்டோவில் போக வேண்டிய தேவை இல்லை நம்மளுக்கு. நம்ம வீட்டோட ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நம்ம சீக்கிரம் கிளம்பினா நம்ம நடந்து போனாலும் நம்ம அந்த பணத்தை Save பண்ண முடியும். இன்ஸ்டெட் சென்னைக்கு இப்போ பாரு, நான் இப்போ வந்து ஒரு வாரமாக நான் வந்து நடந்து தான் போகிறேன் நான். இல்லைன்னா அந்த எப்போ வாரம் ஒரு ஆர்டர் காலையில் இருபத்தஞ்சு ரூபா எடுத்து வைக்கும் கரெக்டாக சைடில். ஸோ அங்கேயே நம்ம ஒரு அமௌண்ட் Save பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். என் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you in next video.